மஞ்சப்பாறை பொரியல்.
பாறைக்கு போனோம் நேற்று.
நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
விலை அதிகமாக இருக்குது.
ஒன்று
ரொம்ப பிடிக்கும்.
தேங்காவை அரைச்சி புளியை கரைச்சி அந்த அளவுக்கு ஊற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வரும்.
மிதந்துட்டுருக்கும் இட்லி. நாலு பதிமூணு பீஸு. அழகா இருக்கே என்ன மீன்.
ஆனால் டேஸ்ட்டாக வந்துடும்.
அருணா, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்பு?
இன்னைக்கு மீன் குழம்பு.
என்ன மீன்?
சீலா மீன். சீலாவா வஞ்சரமா அப்படின்னு சொல்லணும்.
நம்மள்ட்ட நம்ம ஊரில் சொல்கிறதான் நம்ம நம்ம சொல்ல முடியும். நம்ம ஊரில் சீலா
சீலா சீலா மீனும் அது என்ன பாறை?
மஞ்சப்பாறை பொரியல்.
மஞ்சப்பாறை பொரியல்.
மஞ்சப்பாறை மீன்லேயே மஞ்சப்பாறை சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
பொரிச்சாவா?
பொரிச்சா குழம்பு வச்சாலும் மஞ்சப்பாறை நல்லாயிருக்கு.
எனக்கு மீன் பொரி
சில பேர் கடலப்பாறை திம்பாங்கல்ல, அந்த அளவுலாம் நல்லா இருக்குது கடலப்பாறை. ஆனால் மஞ்சப்பாறை அதுவும் நம்ம கூட நம்ம வலையில் வந்தது தான்.
மஞ்சப்பாறை தான் டேஸ்ட்டுனா.
ஒரு ரொம்ப நாள் கழிச்சு பாறைக்கு போனோம் நேற்று.
ரொம்ப நாள் கழிச்சு வந்துருக்கு.
அதில் வந்த மீனை எடுத்து வச்சு நேற்று சஷ்டினால்
வைக்க போகிறோம். மூணு நாளாவே வைக்கலையே மீன்.
மூணு நாளாக வைக்கல.
என்ன சஷ்டினால வைக்கல.
ம்
நேற்றே கேட்டாப்புல, நேற்று உங்கள் பிறந்த நாளில் விருந்தே வச்சிருக்கலாம்.
ம்
சரி சஷ்டிங்கிறதுனால வெறும் பருப்பு சோறை போட்டாச்சு ஆளு.
முடிச்சு விட்டுட்டாங்க.
அதனால இன்னைக்கு மீன் குழம்பு.
ம்
நேற்று உரிச்சு போட்டிருக்கிறதுல இது வெட்டிக்கிடுவோம்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், வெங்காயம் ரெடி ஆயிட்டு.
கஷ்டப்பட்டு லாட்டான என்ன கத்தியாச்சு.
வெட்ட வேண்டாம், அதுக்கு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருக்கணும்.
அது சின்ன வெங்காயம் உரிக்கவே கிடையாது.
திறந்த உடனே இப்படி கண்ணு கறிக்கு பத்தியா?
ஆ பயங்கரமாக கறிக்கு.
அம்மாடி.
பச்சை மிளகா உள்ள போட்டுருவா.
பச்சை மிளகா எல்லாத்தையும் மொத்தமாக அப்படி போட்டு வதக்கிறதுக்கு போட்டுருவோம்.
ம்
வருதுல்ல நல்லா, ஆனால் சுட மாட்டேங்குது.
ஆமாம் வருது. தெரியலையே.
இங்கிட்டு இன்னும் சுடலை. உள்ளே நல்லா சுட்டுருச்சு சட்டி. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றி குழம்பு வைக்கலாம்ல? இப்போ
தேங்காய் ஊற்றி அவியல் வைப்பாங்க, பொரியல் பண்ணுவாங்க.
குழம்பு வைக்க மாட்டாங்களா?
ட்ரை பண்ணணுமா?
ஆமாம், குழம்பு தேங்காய் எண்ணெயில் ஊற்றி வைப்பாங்க. இப்போ கேரளாலாம் தேங்காய் எண்ணெயில் தான் குழம்பு வைக்காங்க.
அப்படியா?
ஆமாம் இப்போ.
இல்லையா?
ம்
இப்போ கடுகு போட்டுக்கலாம். வெடிக்கட்டும் பத்துங்கக்கா.
ஆமாம், கேக்கு
அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு உரிக்க மறந்தாச்சு.
அது பெரிய இதில் போட்டு சீக்கிரம் உரிச்சிடலாம்.
அவ்வளோதான், ரெண்டு பூடு தான்.
வெள்ளைப்பூண்டு நல்ல ஸ்மெல்லு வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை உள்ளே போட்டுருவோம்.
அப்படி எட்டு அஞ்சுக்கிட்ட வந்துச்சு.
எட்டு அஞ்சு நிமிஷம் இருந்துச்சு.
ம் இது நான் மீனே காமிக்கலவ.
ம் ம் நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
இதை மஞ்சப்பாறை நல்லா வெட்டி வச்சுருக்கேன்.
இது சீலா.
வஞ்சிரம். ஆ ம் சரி தாயே,
சீலான்னு தான் சொல்ல சொன்னேன், அதான் நான் சொன்னேன். ம் சீலா மீனை ஏன் கருவாடு போட முடிக்கிங்கன்னு எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்காங்க.
எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதுபோக எங்கள் ஏரியாவில் மீன் விலை அதிகமாக இருக்குல்ல.
இப்போ இந்த மீன்னா எவ்வளோ விலைக்கு போகும்?
இது ஒரு ஐநூறு ரேட்டு போயிடலாம்.
ம்
இத்தனைக்கும் ஒரு கிலோக்குள்ளே தான் இருக்குது. சின்ன சைஸாக தான் வந்துச்சு. எடுத்து காயப்பட்டாலும் விலை அதிகமாக இருக்குது, செட் ஆகாது.
ம் காஞ்சதுக்கப்புறம் கம்மியாக இருக்கும்.
ம் கம்மியாக இருக்கு. அவன் தலையை வெட்டினதுக்கப்புறம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மீனோட விலையும் அதிகமாக இருக்குது. கிலோவே ரெண்டாயிரம், ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எண்ணூறு வாங்க மாட்டாங்க.
அப்புறம் அந்த விலைக்கு விற்றா வாங்க மாட்டாங்க.
அது போக நம்மளுக்கு கொடுக்க மனசும் வர மாட்டேங்குது எனக்கு அந்த விலைக்கு.
ஈயா இருக்குது இந்த நேரம், ஏனே தெரியல. நானும் விரட்டி விரட்டி விட்றேன்.
சரி
சரி, வெங்காயம் சி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுருவோம்.
ம் அந்த ஒரு காரணத்துக்கு தான் நான் கொடுக்க மாட்டேங்க, விலை அதிகமாக தரணும் தெரியறனால.
இது வதங்க உப்பு போட்டுக்கலாம்.
இந்த தக்காளி ஆப்பிள் தக்காளி, அதை சொன்னியாவே?
அது பேரா நமக்கு என்ன தெரியும்?
ஆமாம், நம்மளுக்கு தெரிஞ்ச தக்காளி தான்.
எல்லா நாளுமே நான் ஒரே மாதிரி தான் வைக்கேன். அது மீன் டேஸ்ட் பொறுத்து மாறும் குழம்பு. போட்டுருமா மசாலா பொடி?
ம்
பாருங்க, ஒன்று ரெண்டு போதாது. சரி, லைட்டாக போட்டுக்குவோம்.
கொஞ்சமாக தானே.
ம்
மீன் ஃபுல்லாக போட போகிறீங்களா? இல்லை இல்லை, ஃபுல்லாக போட்டு வேஸ்ட் ஆயிரும் குழம்பு.
பிள்ளையும் போட்டுருமா வேண்டாமா? நாளைக்கு வச்சு வச்சு சாப்பிடுவோம்.
சரி சரி, பிரச்சனை இல்லை.
நாளைக்கு குழம்பு வைக்கிறது மிச்சம் தானே.
ம்
நைட்டுக்கு இட்லிக்கு வச்சு வச்சுக்கலாம்.
சரி ஓகே, போட்டு வை.
இட்லி மீன் குழம்பு உங்களுக்கு பிடிக்கும்ல?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
நிறைய மீன் அந்த குழம்புல கிடந்தா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
குழம்பு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அதனால் கொஞ்சமாக குழம்பு வச்சு மீன் நிறைய போட்டு வச்சு.
இது என்னது?
இது புளியும் தேங்காவையும் அரை தேங்காவை அரைச்சி புளியை கரைச்சி அது உள்ள க நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஊற்றிடுவோம்.
ம் இத்தனைக்கும் ரெண்டு பேர் தான் இருக்கும். அதுக்கு எவ்வளோ குழம்பு வைக்கா?
நான் தான் சொன்னாலும் நாளைக்கு வரைக்கும்னு நைட்டே காலி ஆயிரும்.
ஆ சரி.
நீ இட்லியில் இட்லியில் மீன் குழம்பு இருக்கா இல்லை மீன் குழம்புல இட்லி இருக்கான்னு தெரியாது.
மிதந்துட்டுருக்கும் இட்லி.
அந்த அளவுக்கு ஊற்றி சாப்பிடுவாப்புல ஆள்.
ம். அதான் இட்லி வந்து போட்டு மாதிரி மிதந்துட்டுருக்குங்கிற.
ஆமாம், நிறைய குழு குழுன்னு அவங்களுக்கு இட்லினாலே அதில் நிறைய ஊற்றணும்.
ம்.
தேங்காய் தக்காளி சட்னி வச்சா பிடிக்காது. ஏன் கேளுங்க, நான் கொஞ்சோட பொண்ணு ஓரமாக தொட்டு திங்கிறதுக்கு அவங்களுக்கு எரிச்சலாக இருக்கும்.
ஏன் கடுப்பாக இருக்கும்.
அதானே.
அதான் தேங்காய் சட்னி அன்றைக்குள்ளே ஃப்ரெஷ்ஷானால் தான் நான் திம்பேன்.
ம் நைட்டு கூட சாப்பிட்றதுக்கு எரிச்சலாக இருக்கும்.
ம்.
சரி, இது நல்லா கொதிக்கட்டும்னா கொதிச்சதுக்கு மீனை போடுவோம்.
சரி. ம்.
உப்பு போடணும்ல,
ஆமாம், அந்த மீனுக்கு மசாலா போடணும்ல மஞ்சப்பாறைக்கு.
அது பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டோம். உப்பு கொஞ்சம் இதுக்கு போட்டுருவோம். ம் அது என்னமோ க்ரில்லு பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுடே.
ஆமாம், நேற்று அங்கே சாப்பிடும்போது யோசனையாகவே இருந்துச்சு. சரி ரைட்டு, வீட்டில் ஒரு நாள் கிரில் பண்ணுவோன்ட்டு.
ம்
நேற்று நாள் பெரிய மீன் வந்துச்சு, எடுத்துகிட்டு வந்துருக்கலாமே.
இந்த இது பா. ஆனால் நம்ம வீட்டில் அவன் குட்டியாக இருக்குது. குட்டி குட்டி மீன் தான் இதில் வைக்க முடியுமே. அந்த இதில் போடலாம்.
அவனுக்குள்ளேயே வைக்கலாமா? வாடை அடிக்காதா அவனுக்குள்ளே?
அம்மா மீன் ஃபிஷ் பார்பிக்யூ மாதிரி பண்ணலாம்.
அப்படியா?
ம் சிக்கன் பண்ணுறோம்ல, அப்புறம் அதை இதில் இப்படி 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 பண்ணுற வாடை வராதா?
ஆமாம்,
நல்ல கேள்வியப்பா.
தெரிஞ்சுக்கிறேன் தாய்.
ம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்புறம் வத்தப்பொடி ஒன்று ரெண்டு மூணு.
மீன் நாலு மீன் இருக்கு.
அதனால் நாலு கரண்டி போடணுமா? ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகப்பொடி, ஒன்றரை ஸ்பூன் போடும்.
கேட்டேன்.
கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம்.
இந்த லெமன் நான் லூலு மாலில் வாங்கினேன்.
இன்ன வரைக்கும் இருக்குது.
இருக்கு சரியான சின்ன வந்த லெமனு.
ஆமாம், ஆரஞ்சு பழம் மாதிரி இருக்கும்.
வேறுங்க மொரட்டு லெமன் அது.
நல்ல சாறு நிறைய இருக்குதுல்ல.
ம்.
மிளகு பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றி விரவிக்கலாம்.
அப்படியே நீனே தடவி வேண்டியதானே.
மீன் கையில் போட்டுருங்கள.
இந்த மீனில் முள்ளெல்லாம் கிடையாது. இந்த மீனில் வயிற்றுக்குள்ளே.
வச்சாச்சு. எவ்வளோ மசாலா ஆயிட்டல.
ம்.
அதை ஏன் இவ்வளோ சின்ன சின்ன கோடாக போட்டு வச்சுருக்கேன்?
அப்போ நல்லா மசாலா உள்ளே இறங்கியிருக்கும். அப்படி பிச்சு சாப்பிடும்போது எல்லா இடத்துலையும் மசாலா இருக்குமா?
எண்ணெய் கம்மியாக ஊற்றி பொரிக்கும்.
ம் சரி, உடம்பு குறைக்கணும்ல.
ஸோ இது வேறு அப்பைக்கப்ப சொல்லிக்கிறது. உடம்பு குறைக்கலனாலுமே எண்ணெய் குறைச்சி சாப்பிட்றது நல்லது தான்.
என்ன? சரி
நிறைய மசாலா வந்துட்டோம்,
பரவாயில்ல, தடவி வை. அதுக்கப்புறம் மசாலா மேலே ஊற்றி விட்டுரு, சரியாயிரும் எல்லாம்.
கரெக்டாக இருக்கும். இந்த மீன் இருக்குல்ல,
பெரிய பாறை
இது எனக்கு என் மகா ஸ்கூல் விட்டு வரும்போது தான் பொரிக்கணும் அவளுக்கு.
சாப்பிட்டு. ம்
இது ஆறி போனால் சாப்பிட மாட்டா. சூடாக இருக்கணும் அப்படின்பா, உரப்பு கம்மியாக இருக்கணும்பா.
ம்
இந்த மீனா இது வேண்டாம், அந்த மீனா அது வேண்டாம்,
ம் அது அவளுக்கு பிடிச்ச மீனை மட்டும் நல்லா சாப்பிடுவா. ஆனால் இறாலு, நண்டு, கனவா.
அவளுக்கு தெரியாது. ஆமாம், அதுனா போதும், கனவானா போதும், வச்சு வச்சு சாப்பிடுவா.
ம் சரி.
அவ்வளோதான். இந்த மசாலாவை இது மேலே கொஞ்சம் போட்டுருணும்.
செம ஸ்பீடாக போய்க்கு.
ஆனால் எல்லாருமே எல்லாருமே வீட்டில் வந்து எப்பவும் ஒரே டேஸ்ட்டில் குழம்பு வைப்பீங்களான்னு சொல்லுங்கள், சரிங்களா? எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் வரும், அது ஏன்னு எனக்கே தெரியாது. ஆனால் டேஸ்ட்டாக வந்துடும் என்ன, அதனால தான்.
மீன் மீன் மாறுதில்ல, நீ தானே சொன்ன மீன் மாறுறதுனால குழம்பு டேஸ்ட் வருதுன்ட்டு.
ம் சில நேரத்தில் தண்ணி குடிரும், நானும் டேஸ்ட்டாக வந்துடும்.
ம் ம் என்ன பண்ண போகிற? நான் தூக்க போறியா நினச்சேன்.
நான் ஊட்டினேன் தூக்கம், இதே எங்கே தூக்கம் நம்ம.
ம்
சரி, இப்போ இந்த மீன் எல்லாத்தையும் போட்டு அது வாட்டுக்கு போடலாம் வாங்க.
ம் அது முள்ளு சீலா
சீலா மீன் குழம்பு நம்ம வச்சது இல்லை, பொரிச்சு தான் சாப்பிட்ருக்கேன்.
வச்சுருக்கோம். அவன் பொரிச்சா விட்ருக்கோம்.
மீன் குழம்பு வச்சது இல்லை, இதான் வைக்க நான்.
இது துண்டு பெருசு பெருசாக இருக்குன்னா
ம்
முதல் மீன் மண்டையா?
மண்டை மண்டை உனக்கு பிடிக்குமே.
எத்தனை? மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு பீஸு.
இருக்கிறது நான் மூணு பேர்.
இத்தனைக்கு நான், பாப்பா, அருணா மூணு பேர் மட்டும் தான் இங்கே இருக்கோம் வீட்டில்.
ஆனால் எப்போவுமே ப எப்போவுமே மீன் அதிகமாக போட்டால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக தருது தெரியுமா?
மூணு பேர்த்துக்கு பதிமூணு பீஸு. ம் ஆமாம், நல்லாயிருக்கும்.
நம்ம வீட்டில் உள்ள அளவுக்கு ஏற்ற மாதிரி பீஸ் போட்டு குழம்பு வச்சா குழம்பு டேஸ்ட்டு நிறைய இருக்கும்.
ம்
நைட்டுக்கு தான், நாளைக்கு தான். ஓகே,
ஓகே தாயே, நாங்களாம் வேண்டான்ட்டே சொல்ல மாட்டோம் மீன் குழம்ப.
அச்சு வச்சு சாப்பிடுவோமே.
ம் கொதிக்கட்டுமா?
ஓகே, கொதிக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு மீன் பொரியல் வச்சது பார்த்துருப்பீங்க.
ம்
நான் அடுத்து இன்னொரு ஒரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் நாங்கள் ரெடி பண்ண போகிறோம், சரிங்களா? இதை நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க அதை, சரிங்களா?
அது வந்து கவரில் தான் இருக்குது. அப்போ அது என்னது தெரியுமா?
அது தனியாக வீடியோ. இது வந்து
மழை நேரத்தில் கிடைக்கிற ஒரு அரிய வகை பொக்கிஷம் எங்களுக்கெல்லாம்.
பொக்கிஷம், சில பேருக்கு தான் கிடைக்கும்,
ஆ அதே தான், ரொம்ப பேர்த்து கிடையாது. அடுத்த வீடியோவில் பாருங்கள்.
கிடைக்காது, சரிங்களா?
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்ன?
இப்போ நாங்கள் அதை தான் ரெடி பண்ண போகிறோம், பார்க்கலாம்.
ம் அதுவும் எங்கள் ஏரியா நான் வருஷம் இட்டு இது சாப்பிட்டு நான் ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ சாப்பிட்றேன்.
கல்யாணம் முடிஞ்ச பிறகும் கொண்டு வந்த மாதிரி இல்லை.
கொண்டு வந்தது இல்லை, ரொம்ப வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டுல, ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு.
கல்யாணம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஆச்சு.
ஆமாம் என்ன, அத்தனை வருஷம் கழிச்சு இப்போ இந்த பொக்கிஷம் கிடச்சிருக்கு.
ஆமாம், பல வருஷம் ஆச்சு. ட்ரை பண்ண போகிறோம்.
அடுத்த வீடியோவில் பாருங்க என்ன.
ஆனால் இதை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வைக்க போகிறேன், பாருங்கள்.
ம் குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சுட்டு சூப்பராக இருக்குது. பீஸை பற்றி அப்படியே இருக்குது. நம்ம சொந்த போட்டனாலும் ஓசியில் எடுத்துகிட்டு வந்துடுறோம். இல்லைன்னா இந்த மீன் அதான் ஐநூறு ஆயிரம் கொடுத்து வாங்கி சாப்பிட வேண்டியதாக இருக்கும்.
இல்லைன்னா ஆயிரரூவா கொடுக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நமக்கு லாபம் தானே.
ம்
நல்லா எண்ணெய் பிறந்து வந்துட்டு இப்போ நம்ம அமர்த்திடலாம்.
மீன் எடுத்து கம்மி வாட்டியா பீஸு இந்த பீஸ் எடுத்து கம்மியா அப்படி ஒவ்வொரு பீஸையும் பாருங்கள், சைஸ் நல்ல சைஸ்.
எச்சு ஊறுதா? உள்ளே எச்சி உடஞ்சிடாம.
ம் சரி தாயி, நான் நோண்டு தான் நிற்கேன்.
ம்
ம்
டேஸ்ட் பாருங்க. கொஞ்சம் எச்சு ஊறிட்டதுனால
நீனே பார்த்துக்கோ.
உங்களுக்கு கொஞ்சம் நான் தந்துட்டேன்.
சூப்பராக இருக்கு,
மல்லி இலையை போட்டுடலாம்.
செம்மையாக இருக்கு குழம்பு.
அவ்வளோதான். நான் அடுத்து மீன் பொரிக்கலாமா?
ம்
இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டு இருக்கும்.
அடுப்பு சுடவே இல்லை, ஊற்றிட்டேன்.
சுடட்டும். இது இப்படி ஊற்றி சுடட்டும்.
நீ தானே இப்போ சுட்டதுக்கு அப்புறம் தான் ஊற்றணும்.
வாடி வா, போட்டுடலாம்.
ம் ரெண்டு துண்டு தானே பொரிப்ப?
ரெண்டு ரெண்டாக பொரிக்கணும்.
இன்னொன்று மலர்ந்ததுக்கு அப்புறம் தானே பொரிக்கணும்.
ம்
நீங்கள் தனித்தனியாக துண்டாக சாப்பிட்றதுக்கு அப்படி முழுசாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
ஆமாம்மா,
டேஸ்ட் நல்லா இருக்கும் தெரியுமா? டேஸ்ட் முழு மீனையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா இருக்கும்.
இதே வெட்டி போட்டோம்னா ரெண்டு துண்டு தான் நம்ம சாப்பிடுவோம்.
ம் ம் அவ்வளோதான். இருந்தாலும் சாப்பிட வேண்டியதான். ம் கிரில்லு போர் உள்ளதில் வச்சு பொரிப்போம்ல, அது மாதிரி இருக்கு போடு.
ஆமாம், அப்படியே.
அவ்வளோதான், அப்படி இருக்கட்டும்.
ஓகே, அழகாக இருக்கே என்ன
ம் மண்டை போடட்டா?
மண்டை வைக்கி நல்லா இருக்காதான் மண்டை. ம் ம் பாருங்க, மீன் குழம்பு அடி இப்போ ரெண்டு பீஸ் தலை பீஸும் உடம்பு பீஸையும் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழு பாறை மீனுங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு பொக்கிஷம்னு ஒன்று சொன்னேன்ல, அரிய வகை பொக்கிஷம், அது இருக்குது. அது வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள், சரிங்களா?
மழைக்காலத்தில் கிடைக்கிறது. ம்
அடுத்த வீடியோவில் பாருங்கண்ணா. இப்போ நம்ம சோறு தின்றுவோம். ஒதுக்கி வச்சு நல்லா குழம்பு நல்லா கட்டியாக இருக்கும். நல்லா குள்ளு குள்ளுன்னு ஊற்றுங்க. மீன் குழம்புலாம் ஊற்றி தின்னுங்க, அப்போ செம்மையாக இருக்கும். வாயில் வைக்கிறதுக்கு முன்னாடி எச்சி ஊறிட்டு இருக்கு. பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பயும் வைக்கிற குழம்பு தான், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல்.
ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கும் மீன்.
அப்படிதான். ஆமாம், என்ன ரொம்ப நாள் ஆகிட்டோ?
ஆமாம்,
ஆமாம், அது மறந்துட்டு பே.
ஒரு வாரத்துக்கு மேலாச்சு மீன் குழம்பு வச்சு.
ம் சூப்பராக இருக்கு. சீலா மீன் அப்படி எடுத்து ம் மண்டே திங்காமல் ஒரு சாப்பாடா
மூளை
உரியும். மண்டே கடிக்க வேண்டியதான், மூளை உரிய வேண்டியதான். பாருங்க சதை எவ்வளோ சதை இருக்குண்டு. ம் மண்டை நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடி ம் இன்னும் மறந்தாச்சு பார்த்தியா? பாறை மீன். பாறை மீனில் இந்த முதுகில் முள் இருக்கும். இதை மட்டும் நைஸ் நைஸாக எடுத்துட்டு எடுத்தால் வந்துடும். நீங்கள் எடுக்கிறத பொறுத்து தான் இருக்கும். அப்படியே எடுத்து இப்படி எடுத்தாச்சா, இப்படி எடுத்து பா சரியான ருசி, செம்மையாக இருக்குங்க. ம் பல இது தின்னாலும் மீன் மீன் தாங்க, வேற மாதிரி இருக்குமா டேஸ்ட்டு.
ஒரு வாயில் முடிச்சா சாப்பாடுக்கு பிறகு என்ன இருக்கு?
நல்லா இருக்குல்ல? தின்பம் ஏதாவது மீன் இன்னும் இருக்குல்ல.
ம்.
இப்போ அந்த மசாலாவும் சரி, பெப்பரு, எலுமிச்சை பழத்தோட புளிப்பு எல்லாமே சேர்ந்து கலக்கலாக வேறு லெவலில் இருக்குது. பயங்கரமானது. உங்களுக்கு மீன் பிடிக்குன்னா கமெண்ட் சொல்லுங்கன்னா. மஞ்சப்பாறை செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்படி குழம்பு வச்சோமோ அதேமாதிரி நீங்களும் குழம்பு வைங்க, சூப்பராக இருக்கும். அதேமாதிரி இப்படி முழு மீனை வாங்கி பொரிச்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. ம் தின்னுக்கிட்டே இருக்கலாம் போல பாரு.
சரி.
ம் ம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.